வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது N T P C. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் இப்போதைக்கு நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக நானூற்றி பதினெட்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நானூற்றி முப்பத்தி ரெண்டுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி பதிமூணு ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம ஞாபகத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு எயிட் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டை குவார்டர்லின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஃபோர் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ ரெண்டு புள்ளி நாலு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் ஒம்பது புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரத்தி முந்நூறு கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஆயிரத் ஆமாம் ஆயிரத்தி அறநூறு கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல், கரண்ட் இபிஎஸ் உடைய லெவல் ஆறு புள்ளி ரெண்டுன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் ஒன்று புள்ளி எழுபத் ஒன்று புள்ளி ஏழு வந்து கம்மியாயிருக்கு. இப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம்னு பார்க்கும்போது இருபத்தி நாலு புள்ளி ஏழுன்னு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து ச இப்போ வரைக்கும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறான். அடுத்த தடவையும் நமக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஃபைவ் பாயிண்ட் ஃபோரை காட்டிலும் கூட எடுத்தான்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு மெயின்டைன் ஆகுங்கிறத நம்ம இந்த இடத்துல நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து ஒன்று புள்ளி ஐம்பத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து ஒன்று புள்ளி எழுபது பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூற்றி எண்பத்தி ஒம்பது, ஃபேர் ப்ரைஸ் முந்நூற்றி இருபத்தி நாலு, கரண்ட் ப்ரைஸ் முந்நூற்றி முப்பத்தி மூணு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி ஜீரோ மூணுன்னு இருக்கு. நம்ம யூஸ்வலாக ஒரு அப்சைட் மூமெண்ட்னு வந்ததுன்னா ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவலில் அசியூம் பண்ணுவோம். இப்போ இவங்க ஒன்றை கடந்திருக்கிறாங்க. அப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ரீச் பண்ண போகிறாங்களா, இல்லாட்டி கீழே வந்து ஒன்றுக்கு கீழே கரெக்ஷன் எடுக்க போகிறாங்களா அப்படிங்கிறத பார்க்குறோம். இது சென்சிட்டிவ் ஸ்டாக்குங்கிறதுனால பாயிண்ட் டூ ஃபைவ்க்கும் நம்ம வந்து வெயிட்டேஜ் கொடுக்கறது நல்லது. இப்போ அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து இப்போ வந்து பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ் அப்படின்னு வந்ததுன்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. அதே மாதிரி one point five one point two ஃபைவ்னு வந்ததுன்னா நானூற்றி அஞ்சுன்னு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொன்னால் நானூற்றி எண்பத்தி ஆறு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. இதை நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஏன்னா நமக்கு இது வந்து அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்குது, பி அண்ட் பிவி அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்குது. இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணாங்கன்னா அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ அடுத்த குவார்டருக்கான இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் இருபத்தி நாலு புள்ளி அறுபது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஆறு புள்ளி பதினஞ்சுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கான எக்ஸிட் ஆக போறதோட அஞ்சு புள்ளி நாற்பதோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் கூட இருக்கு. ஆவரேஜ் கூட இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியது. அதே சமயத்துல நமக்கு ஆவரேஜ் வந்து கியூ ஒன்னுக்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவலா பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் தான் கம்மியா இருக்கு, ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்கு. அதனால அந்த ஹைட்டை வந்து உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். ஆனா அட்லீஸ்ட் அந்த ஹைட் வரைக்குமாவது அது வந்து ட்ரேட் ஆக, அதாவது ஹைட் வரைக்குமாவது நமக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ இப்போ அதுக்கு முன்னாடி இல்லாட்டி மிட் பாயிண்ட் லெவல், அந்த மிட் பாயிண்ட் லெவல்லேருந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட் அப்படிங்கிற லெவலுக்குள்ளேயே இவங்க சுற்றிக்கிட்டு இருந்துட்டு அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது இந்த இதை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுச்சு, ஆவரேஜ் எஸ்டிமேஷனை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இப்போ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் நம்ம சார்ட்ல மார்க் பண்றோம். நமக்கு எக்ஸ்போனென்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே எஸ் டூலேருந்து பிபியோட பாட்டம் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். ஆக்சுவலாக வந்து எஸ் ஒன் வந்தாலே அது அதுவே ஆனுவலைஸ்டு தான். ஸோ இப்போ இந்த இடத்துல ப்ரைஸ் ஓவர்வியூ பார்ப்போம். எஸ் டூ இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து முந்நூற்றி அஞ்சு, எஸ் டூ எஸ் ஒன்னுடைய மிட் பாயிண்ட் முந்நூற்றி அறுபத்தி ஆறுலேருந்து முந்நூற்றி எழுபத்தி ஆறு, எஸ் ஒன் நானூற்றி நாற்பத்தி ஒம்போதுலேருந்து நானூற்றி அறுபத்தி ஒன்று, பிபியோட பாட்டம் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு அப்படின்னு இருக்கு.
இப்போ இவன் வந்து இந்த குவார்ட்டருக்கு அப்படின்னு எடுத்தோம்னாக்க நமக்கு வந்து எஸ் டூலேருந்து மிட் பாயிண்ட் அப்படிதான் நமக்கு எடுக்கிறோம். ஆனால் ஃபேர் ப்ரைஸில் நமக்கு பார்க்கும்போது முந்நூற்றி இருபத்தி நாலு நமக்கு கிடைக்கிது. முந்நூற்றி இருபத்தி நாலு இது ஜூன் மாதம் லோ வச்சுருந்துருக்கிறான். ஸோ இப்போ இந்த முந்நூற்றி இருபத்தி நாலு அதை கீழே உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து முந்நூற்றி அஞ்சில் நம்ம கவனமாக இருந்துக்கிறோம். இப்படியே மேலே போகும்போது மிட் பாயிண்ட்டை உடைச்சான்னா நானூற்றி அஞ்சில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்கிறது நம்முடைய பார்வை. இதில் இதுக்கு மேலே போகுதுன்னா ஆனுவலைஸ்டாக தான் நமக்கு பெர்ஃபார்மன்சஸ், குவார்டர்லிங்கிறது இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.